எக்காண்டஅள்ளி கிராமத்தில் கோழிப்பண்ணை கழிவுகளால் நோய் பரவும் அபாயம், விவசாய மண் ம- மலடாகும் அவலம். தர்மபுரி மாவட்டம் பாலக்கோடு ஒன்றியம் கும்மனூர் ஊராட்சியில் உள்ள எக்காண்டஅள்ளி கிராமத்தில் முப்பத்தைந்து ஏக்கர் பரப்பளவில் கடந்த இருபது வருடங்களாக பிராய்லர் கோழி குஞ்சுகளை உற்பத்தி செய்யும் தனியார் ஹேட்சரிங் நிறுவனம் செயல்பட்டு வருகிறது. இந்த நிறுவனத்தில் வெளியேற்றப்படும் ரசாயன கழிவுகள் சுத்திகரிக்கப்படாமல் அப்பகுதியில் உள்ள விவசாய நிலங்களில் வெளியேற்றப்பட்டு வருவதாக விவசாயிகள் தெரிவிக்கின்றனர். இதனால் அப்பகுதியில் உள்ள விவசாய நிலம் சுமார் பதினைந்து அடி ஆழம் வரை பாதிக்கப்பட்டு விவசாயம் செய்ய முடியாத அளவிற்கு மண் பாதிப்படைந்துள்ளதாகவும், நிலத்தடி நீர் மாசமடைந்து நிறம் மாறி வருவதாகவும், கழிவுநீர் நிலத்தில் தேங்குவதால் புழுக்கள் உற்பத்தியாகி துர்நாற்றம் வீசுவதுடன் ஈக்கள் மற்றும் டெங்கு, மலேரியா போன்ற வைரஸ் நோய் தொற்று ஏற்பட்டு வருவதாகவும், இதுகுறித்து கோழிப்பண்ணை நிர்வாகத்திடம் கழிவுநீரை திறந்த வெளியிலும் விவசாய நிலத்திலும் விடாமல் சுத்திகரிக்க கோரி வலியுறுத்தியும் நிர்வாகம் கண்டுகொள்ளவில்லை என பொதுமக்கள் தெரிவிக்கின்றனர். இதுகுறித்து அப்பகுதியைச் சேர்ந்த மூர்த்தி கூறுவதை பார்க்கலாம்.
பாலக்கோடு தொகுதி, கும்மனூர் ஊராட்சி, எக்காண்டஅள்ளி கிராமம். என்னுடைய பேர் வந்து மூர்த்தி. இங்கே வந்து ஒரு முப்பத்தஞ்சு ஏக்கரால வந்து ஐஸ்வர்யா கோழி பண்ணை வந்து கிட்டத்தட்ட ஒரு இருபது வருஷமா பதினஞ்சு வருஷமா இயங்கி வருது. இதனால வந்து அந்த கழிவுகளெல்லாம் இந்த டைரக்டாக வந்து நிலத்துல வந்து விட்டுட்டு இருக்கிறாங்க. அந்த கழிவு விட்டதுனால நிலத்தடி நீர் வந்து ரொம்ப கலர் மாறுது. சுகாதார சீர்கேடு, டெங்கு காய்ச்சல், கொசு தொ- அந்த ஈ எங்க தொல்லை வந்து வீட்டுக்கு வந்து வருது. விவசாயமும் பாதிச்சிருச்சு. எந்த விவசாயமும் பண்ணலை. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நிலத்துல வந்து புழு வச்சுன்னு அந்த தண்ணி வந்து டைரக்டாக கலந்ததுனால விவசாயம் பூரா பாதிச்சிருச்சு. இதனால வந்து தமிழ்நாடு அரசு, தமிழ்நாடு முதலமைச்சர் வந்து இதை வந்து இந்த ஐஸ்வர்யா கோழி பண்ணை வந்து முழுசா தடை செய்யணும். அப்போதான் வந்து இரநூறு ஏக்கராக்கு மேலே விவசாய நிலம் பாதிச்சிருச்சு. ஆ இந்த நிலத்தடி நீரே பாதிச்சிருச்சு. கலரே மாறுது. குடிக்கிற தண்ணியில போர் தண்ணியில வந்து ஆயிரம் அடிக்கு போர் போட்டாலும் ஆயிரம் அடி போர்ல இந்த த- தண்ணி வந்து டைரக்டா கலக்குது. அதனால வந்து சுகாதார சீர்கேடு வந்து ரொம்ப பாதிச்சிருச்சு. குழந்தைங்களுக்கு வந்து டெங்கு காய்ச்சல், மலேரியா வந்து அது நல்லாவே இந்த வீடியோல நீங்க பார்த்துருப்பீங்க, பா வரும். அதை பார்த்தாலே புழு வச்சு இருக்குது. அந்த டைரக்டரே வந்து த- தண்ணியில குடு க கலந்துருச்சு. விவசாயமும் பாதிச்சிருச்சு, குடிக்கிற தண்ணியும் பாதிச்சிருச்சு, சுகாதார சீர்கேடும் பாதிச்சிருச்சு. இதனால தமிழ்நாடு அரசு வந்து இந்த கோழி பண்ணையை இது கோழி பண்ணையை வந்து முழுமையா தடை செய்யணும் அப்படின்னு எக்காண்டஅள்ளி கிராமம் சார்பாக நாங்கள் இந்த கோரிக்கை முன்வைக்கிறோம். இந்த தமிழ்நாடு அரசு.